நண்பர்களுக்கு வணக்கம். ரோஸ் என்றாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், முகத்தில் ஒரு மலர்ச்சி. அப்படி விதவிதமாக நம்ம வந்து தோட்டத்தில் ரோஜா பூக்களை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ செவன் டேஸ் ரோஸ் இந்த ஒரு செடியிலே பூத்திருக்கு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன செடியில் தொட்டி கூட இன்னும் மாற்றி வைக்கலை, அதுக்குள்ளே எவ்வளவு மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பட்டன் பன்னீர் ரோஸ், பட்டன் ரோஸ் தான், ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்குது. பெரிய பன்னீர் ரோஸ் கொத்து கொத்தாக மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள் எவ்வளவு. இந்த பன்னீர் ரோஸ் அலாதியான அழகு. மிளகாய் செடிங்களுக்கு இடையில எப்படி பூத்துருக்கு பாருங்கள். ஒயிட் ரோஸ் மொட்டுக்கள் வரிசை கட்டி நிற்கிது. இது ஒரு ரெட் ரோஸ் மொட்டு, இன்னும் ரெண்டு நாளில் மலர்ந்துடும். செடி பாருங்கள் எவ்வளோ உயரத்துக்கு எவ்வளவு வாலிபமாக இருக்குது. இந்த மாதிரி ரோஜா செடிகள் தோட்டத்தில் நல்லா வளர்ந்து அதிக பூக்களை கொடுக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு மண்கலவையிலிருந்து உரம் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது எல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமான காரியம். எல்லாத்த விட ஆரம்பத்திலேயே தரமான மண் கலவை ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் தரமான மண் தரமான மண் கலவையில் இந்த செடிகள் ஆரோக்கியமாக வளர்ந்து நீண்ட நாட்களுக்கு, நீண்ட வருடங்களுக்கு கூட நமக்கு பூக்களை தந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இந்த ரோஜா செடிகளை வளர்க்கிறதுக்கு எந்த மாதிரி ஒரு சிறப்பான மண் கலவையை தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பூச்செடிகளுக்கான சிறந்த மண் கலவை தயாரிக்க தேவைப்படும் பொருள்களை எடுத்து வச்சுருக்கோம். இது இது பார்த்திங்கன்னாக்கா தோட்டத்து மண். இது தோட்டத்து மண்ணாக இருக்கிறதுனால இதில் வந்துட்டு இப்போ வந்து நாம் ஆற்று மணலோ அல்லது எம் சாண்டோ சேர்க்க வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி இதில் நாம் சேர்த்துருக்கோம். மண் பொல பொலன்னு தான் இருக்குது. வெறும் செம்மண்ணாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த மண்ணில் எழுபது சதவிகிதம் செம்மண்ணும் முப்பது சதவிகிதம் ஆற்று மண் அல்லது எம் சாண்ட் சேர்க்கணும் பூச்செடிகளுக்கு. ஏன் அப்படி பூச்செடிகளுக்கு சேர்க்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பூச்செடிகள் நிரந்தரமாக வருஷக்கணக்காக இருக்க போகிறது. அதில் வந்துட்டு நாம் மண் கலவையை அடிக்கடி மாற்ற மாட்டோம். அடுத்து கோகோ பீட் போட்டாக்கா அது சரிப்பட்டு வராது. கோகோ பீட் இதில் போடக்கூடாது. இது வந்து மண்ணை பொறுத்த வரைக்கும் இப்போ நாம் பார்த்தோம். இது தோட்ட மண்ணாக இருக்கிறதுனால இந்த மண்ணை அப்படியே எடுத்துக்குவோம். அடுத்து இதில் போ சேர்க்க வேண்டியது வேப்பம் புண்ணாக்கு. இது வந்து நல்லா ஒரிஜினல் வேப்பம் புண்ணாக்கு, விதையிலிருந்ததே தயார் பண்ணது. அடுத்து இது பார்த்திங்கன்னாக்கா இலை மக்கு உரம். ஏன் நம்ம இலை மக்கு உரம் சேர்க்குறோம் இதில் அப்படின்னு சொன்னாக்கா, இது கோகோ பீட் செய்ய வேண்டிய வேலையை செய்யும், அதை விட கூட கூட வேலையை செய்யும். எப்படின்னா, இந்த இலை மக்கு உரத்தில் வந்துட்டு கார்பன் சத்து அதிகம். கோகோ பீட்டில் எந்த சத்தும் கிடையாது. அது இடத்த தான் அடைச்சிக்கும், மண்ணை லூஸாக பண்ணி கொடுக்கும் ஆரம்ப கட்டத்தில் தான். ஆனால் போக போக நிரந்தரமாக வைக்கக்கூடிய செடிகளுக்கு கோகோ பீட் சரிப்பட்டு வராது. அதுக்கு பதிலாக நாம் வந்துட்டு இந்த இலை மக்கு உரத்தை நாம் கொடுக்கலாம். மண்ணையும் பொலபொலப்பாக வச்சுருக்கோம். அடுத்து இந்த கா இலை மக்கு உரத்திலிருந்து வரக்கூடிய கார்பன் ஃபோட்டோசிந்தசிஸ், அதாவது பச்சையம் குளோரோஃபில் உற்பத்திக்கு மிகவும் தேவையான பொருள், அதை கொடுக்கும். இது உரமாகவும் இது செயல்படுது. அடுத்து இது வந்து கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு. இந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் இருந்தால் போடலாம், அப்படி இல்லைன்னா மக்கிய தொழு உரம், அப்படி இல்லைன்னா மண்புழு உரம், ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இது எந்த அளவில் சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, மண்ணை பற்றி நான் சொல்லிட்டேன். அடுத்து உரம், இந்த இந்த ரெண்டு உரமும் சேர்த்து எவ்வளோ மண் எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு கொடுத்தா போகிறோம். ஏன் பாதி அளவு கொடுத்தா போகிறோம்னு சொல்கிறேன்னா, செடி முதல்ல வைக்க போகிறப்பவே எல்லா உரமும் கொடுத்துட்டு அப்புறம் நாம் நிற்க போகிறது கிடையாது. செடி வைக்க போகிறப்ப நம்ம உரம் கொடுப்போம். அதுக்கப்புறம் செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குது அதை பொறுத்து திரவ உரம் கொடுப்போம். திட உரமும் மேல் உரமாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ அடி உரத்துக்கு நான் சொன்னது மாதிரி மண் ஒரு பங்குன்னா அதில் இருக்கிற பாதி அளவு இந்த ரெண்டு உரமும் சேர்த்து இலைமக்கு உரமும் கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டும் கொடுத்தா போகிறோம். கொஞ்சம் ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு போகிறோம். இதை எப்படி கலந்து இப்போ நாம் ஒரு ரோஸ் செடியை இதில் வைக்கலாம் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம் வாங்க. முதல்ல கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டை போட்டுக்குவோம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் இந்த கம்போஸ்ட்டு. இதுலேயே எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. நைட்ரஜன் சத்து மட்டும் ஓரளவுக்கு குறைவாக இருக்கும். மற்றபடி potassium, phosphorus, calcium, iron, zinc எல்லாமே தேவையான அளவு நமக்கு கிச்சன் வேஸ்ட்டில் இருக்கும். அடுத்தது இந்த இலை மக்கு உரத்தை போட்டுக்கிறோம் பாருங்கள். இது மண்ணை பொல பொலப்பாக்கும், காற்றோட்டமாக இருக்கும், வேர்கள் நல்லா ஓடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதே சமயம் கார்பன் சத்தையும் செடிகளுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு மண்ணை நல்லா கலந்துக்கணும், தரோவாக கலந்து விட்டுறணும். மண்ணை கலந்துட்டு இதை வந்து நாம் இப்போ இந்த தொட்டியில் எடுத்துக்குவோம், இந்த மண் தொட்டியில். இப்போ நான் வந்து அதுக்கு முன்னாடி நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இரும்பு பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த செடி இருபது ரூபா தான். வாங்கிட்டு வந்ததுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே ஒரு ஒரு அஞ்சாறு பூ பூத்துருச்சு. இங்கே பாருங்கள், பூ கட் பண்ண இந்த இடம்லாம் இருக்குது. இப்போ வந்து மொட்டுக்கள் விட்டுருக்கு, நா நாலு மொட்டு இருக்குது இதில். இந்த செடியை இனிமேலும் இதில் வச்சோம் அப்படின்னா பத்தாது. அடுத்து நாம் இந்த வெயில் காலத்தில் எங்கள் ஊரில் ரொம்ப வெயில் அடிக்கும். இந்த சின்ன கண்டெய்னரில் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து சூடாயிரும் வெயில் நேரத்தில். அதனால் சூடாகாமல் இருக்கிறதுக்கு நாம் ஒன்று க்ரோ பேக்கில் வைக்கணும், அப்படி இல்லைனாக்கா மண் தொட்டியில் வைக்கணும்.
பிளாஸ்டிக் தொட்டிகள்லையும் சில செடிகளை வச்சு தான் இருக்கோம். ஆனால் இந்த ரோஜாப்பூ செடி வந்து ரொம்ப சென்சிட்டிவானது, சூடு அவ்வளவு தாங்காது. அது ஓரளவுக்கு தான் அதுக்கு சூடு கொடுக்கணும். ஒரு ஆறு மணி நேரம், நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் அதுக்கு சூடு இருந்தால் போகிறோம். அதனால் நாம் வந்து இதை ஒரு மண் தொட்டியில் வைக்கிறது தான் நல்லது. மண் தொட்டி வெப்பத்தை தாங்கிக்கும், அதோட அது தண்ணியவும் இழுத்து வச்சுக்கும். வெப்பம் வந்தாலுமே கூட அந்த மண் தொட்டியில் இந்த இந்த இடத்துலலாம் ஈரமாகவே தான் இருக்கும் எப்போவும். அதனால் மண் தொட்டி தான் அந்த ரோஜாப்பூ செடிகளுக்கு பெஸ்ட்டு. அல்லது தரையில் வைக்கணும். இப்போ இந்த மண் கலவையை ரெண்டு பங்காக பிரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு பங்கு பெரிய பங்கு, இந்த பக்கம் ஒரு சின்ன பங்கு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து தொட்டிக்கு அடியில் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த இந்த இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த இந்த அளவுக்கு தொட்டிக்கு மார்க் தெரியுதா? அந்த அளவுக்கு வெறும் மண்ணை போட்டுக்கலாம், தோட்டத்து மண்ணை. காரணம், இவ்வளவு உரமும் தண்ணியில் கரைஞ்சி வெளியே போயிடும். காய்கறி செடின்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு தான் வச்சுருப்போம். இது நிரந்தரமாக இருக்கக்கூடிய செடி. உரங்கள் எல்லாம் வெளியே விடாது பாதுகாக்கணும். அதுக்கு இந்த தோட்டத்து மண்ணை மட்டும் போட்டுக்குவோம். அந்த லெவலுக்கு முதல்ல சொன்ன லெவலுக்கு மண்ணை போட்டுட்டோம். இப்போ செடியை பாருங்கள், அந்த இரும்பு டப்பாலேருந்து எடுத்துட்டேன். இந்த செடியை அப்படியே உள்ளே வச்சு பார்க்கலாம். ரொம்ப ஆழத்தில் இருக்குது செடி. இங்கே பாருங்கள், ரொம்ப ஆழத்தில் இருக்குது. அதனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாம் இந்த மண் கலவையை, இப்போ கலந்த கலவையை போட்டுக்குவோம். இப்போ செடியோட ஹைட்டு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. இதை சுற்றிலும் இப்போ மண் கலவை போட்டுக்குவோம். போட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போ தொட்டியில் அருமையாக செடியை நடவு பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள். அடுத்து இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதான். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வேலை, இந்த வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கை நாம் முதல்ல போடலை. காரணம் வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால வேரில் படுற மாதிரி போட்டோம் அப்படின்னா தண்ணி பட்டதும் ஓரளவுக்கு வெப்பம் உண்டாகலாம். அதனால் இப்படி மேலே போட்டு விட்டுட்டு தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புண்ணாக்கு ஊறி தண்ணி தான் போகும், புண்ணாக்கு தண்ணி தான் போகும். அது ஓரளவுக்கு சூட்டை தாங்கிக்கும். இந்த வேப்பம் புண்ணாக்கு உரமாகவும் பயன்படும். பூஞ்சால நோய்கள் வருவதையும் நூல் புழுக்கள் வருவதையும் மண்ணில் இது தடுக்கும். அதனால் இதை வேப்பம் புண்ணாக்கை இப்போ போட்டுக்கிறோம். இப்போ வாங்க இந்த செடிக்கு தண்ணி ஊற்றி விட்டுறலாம். ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விடுவோம். இந்த மாதிரி ரோஸ் செடியை மட்டும் நடுறது இல்லை, எல்லா செடிகளுக்கும் பூச்செடிகளுக்கும் இந்த மாதிரி மண் கலவை தயார் பண்ணி நாம் வந்து செடிகளை நடலாம். காரணம் வருஷக்கணக்காக இது இருக்கும். இந்த மாதிரி முதல்ல நான் நட்டு பத்து வருஷம் வரைக்கும் ரோஸ் இன்னும் கீழ் வீட்டில் பூத்துக்கிட்டு இருக்கு.
பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இந்த செடியை ஒரு நிழலான இடத்துல கொண்டு போய் வச்சிடலாம். ஆக பூச்செடிகளுக்கு தேவையான சிறப்பான மண் கலவை தயாரிப்பது எப்படிங்கிறதையும், அந்த மண் கலவையில் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த செடியை எப்படி தொட்டி மாற்றி வைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.